கன்னத்தில் முத்தத்தின் நேரம் அது காயவில்லை. கண்களிலே நின்ற கண்ணீர் அது யாராலே? ஊமை என்றால் ஒரு வகை அமைதி, ஏழை என்றால் அதில் ஒரு அமைதி. நீயோ கிளி பேடு, பண்பாடும் ஆனந்த குயில் பேடு.
வீட்டுல எல்லாரும் தூங்கியிருப்பாங்களா என்னன்னு தெரியலையே. மல்லிப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு போறேன். வீட்டுல வேற யாருக்கும் எதுவும் வாங்கிட்டு போல. அவளுக்கு மட்டும் கொஞ்சம் போல அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன். வீட்டுல எல்லாரும் முடிச்சிருப்பாங்களோ? சரி, வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். என்ன சொல்றான்னு தெரியலையே. எட்டி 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 எட்டி
காசு பணம் இல்லாதவனுக்கு பொண்டாட்டி ஒரு கேடு. பொண்டாட்டி இல்லாம இருக்க முடியாது. எட்டி எட்டினே இதுக்கு மட்டும் தான் இந்த மனுஷன் ஆகும். நான் காசு சம்பாத்தியம் பண்ண துப்பு இல்ல. தெக்கங்கட்ட பையலுக்கு பொண்டாட்டி கேக்குறேன்.
எட்டி எட்டி.
கதவுல திறக்க கூடாது, வெளியிலே கிடக்கட்டும். சத்தம் நான் தூங்கல. ஓ அண்ணன் நோணங்கிக்கிட்டு பேசாம மூடிட்டு தூங்க சொல்லிட்டேன். சத்தம் கட்டமா தூங்கல, கழுத்து நடிச்சிடும் பாத்துக்க. பெத்ததும் சரியில்லை, கெட்டுக்கிட்டதும் சரியில்லை. சே, எவ்வளவு அழகா வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டேன், எல்லாம் நாசமனா போச்சுது. இந்த கருவேப்பையில கல்யாணம் பண்ணி எல்லாம் நாசமனா போச்சுது.
எட்டி எட்டி ஆ கதவு தரட்டி.
வெக்கங்கட்ட பையன்.
எட்டி கதவை தரட்டி. எட்டி புள்ள தூங்கிட்டானா? எட்டி கதவை தரட்டி.
இப்ப அழுது என்ன பிரயோஜனம்?
எட்டி கதவை தரையன்.
யோ, உனக்கு என்ன வேணும்? புள்ள தூங்கிட்டு இருக்கல, வெளில கடை.
எட்டி கதவை தரட்டி.
யோ, புள்ள தூங்கிட்டு இருக்கான், வெளியில தூங்கு, ஒண்ணும் செத்துற மாட்டேன், போ.
எடி கதவை திறடி.
அதான் சொல்றேனே, புள்ள தூங்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு ஒரு நாள் வெளியில படு.
உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன், இங்க வா. எடி உனக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்திருக்கேன், தர.
ஒரு வாட்டி சொன்னா உமக்கு புரியாதே. புள்ள தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லல, ஒரு நாள் வெளியில படுத்தா என்ன குறைஞ்ச போயிருவியே.
சரி சரி கத்தாத, அப்பா தங்கச்செல்லாம் உள்ள தூங்கிட்டு இருக்காவல்ல.
அவியெல்லாம் நிம்மதியா தூங்குதாவ. போத வத்தி என் தூக்கம் தான் நாசம்னா போச்சுது. என்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ணணும் அன்னைக்கு என் தூக்கம் போச்சுது. உங்க அப்பா தங்கச்சிலாம் நல்லா தான் தூங்குதாவ, நிம்மதியா தூங்குதாவ.
சரி கத்தாத.
சரி இப்ப என்ன?
இந்தா பூ வாங்கிட்டு வந்திருக்க,
ஆனா உமக்கு சம்பத்தியம் பண்ணதுக்கு துப்பு இருக்கோ இல்லையோ, பொண்டாட்டி மட்டும் வேணும். வெக்கமா இல்ல உமக்கு?
பூ வாங்கிக்க.
அந்த பூத்துக்கு தூர போடு. பொண்டாட்டி கேக்குது பொண்டாட்டி. நான் தொட்டு சம்பத்தியம் பண்ண வக்கு இல்ல. எங்க 20,000 கொடுத்து அதையும் நாம பட்டாச்சு. இப்படி எல்லாத்தையும் நாசம் ஆக்கிட்டு வா. ஒரு நாள் நானும் என் பிள்ளையும் எங்க இருந்து போறோம், என்ன செத்து தொலைறோம்.
சரி கத்தாத, இந்த பூ பிடி.
இல்லையா பூ அப்படி பூ அப்படின்னு உன் கூட நான் அப்படி கொஞ்சம் குழாயிர முடியும் பாரு.
சரி பூ பிடி. இந்தா இதுல 20,000 ரூபாய் இருக்குது.
துட்டா, ஐயோ துட்டாயா கொண்டு வந்திருக்கிறதே. 20,000 ரூபாயா? யாரையா?
வேலை கிடைச்சிருக்கு, அதுக்கு அட்வான்ஸா கிடைச்சது. இந்தா
ஏங்க உள்ள வாங்குங்க, உள்ள வாங்க. எங்க சாப்பிட்டீங்களா அப்படி?
இந்தா பூ பிடி.
எங்க என்ன வேலைங்க?
டூரிஸ்ட் கார் ஓட்டுறது.
அப்படி என்ன?
டூரிஸ்ட் பிளேஸு, பெரிய பெரிய ஆட்கள் கார் வாடகைக்கு எடுப்பாங்க, அதை ஓட்டிட்டு போறேன்.
அப்போ நிறைய வருமானம் வருமா?
நிறைய வரும். இங்க யாருக்கிட்டையும் கார் இல்லைல்ல, அதனால எனக்கு கொஞ்சம் ஓட்டம் இருக்கும்.
அப்போ கார்லாம் எடுத்துட்டீங்களா?
இப்போ அந்த கார் என் பேர்ல தான் இருக்குன்னு தெரிஞ்சா என் தம்பிக்கு கொடுங்க, எங்க அப்பாவுக்கு கொடுங்கன்னு சொல்லிடுவா. இல்லைன்னா ஏதாவது பண்ணிடுவா. காரு என் பேர்ல இல்ல, அது நம்ம செல்வ சார் இல்ல, அவர் பேர்ல தான் இருக்குது.
காரு அவர் பேர்ல தான் இருக்குதா?
ஆமா, கார் அவர் பேர்ல இருக்குது, நான் ஓட்டிக்கிடலாம், அவ்வளவுதான்.
அது எப்படி திடீர்னு உங்களுக்கு கொடுத்தாரு?
தெரியல, அவருக்கு கொடுக்கணும்னு தோணிருக்கு. அவர்கிட்ட கார் சும்மா இருக்குல்ல, அவர்கிட்ட 2-3 கார் இருக்குது. அவர் தான் கோடீஸ்வரர் ஆச்சே, அதான் சும்மா வச்சு பொழைச்சிக்கன்னு சொல்லி கொடுத்தாரு.
அவர் ரொம்ப நல்ல மனுஷன். சரிங்க, இன்னைக்கு மட்டுமாங்க 20,000 ரூபாய் கிடைச்சதே?
இல்ல, 20,000 ரூபா வண்டிக்கு பெட்ரோல் போடணும். டூரிஸ்ட்க்கு தூரமா போறனால நிறைய பெட்ரோல் ஆகும், செலவாகும். நான் தங்கி இருக்கணும், எல்லாம் சேர்த்து கையில கொடுத்துருக்காரு.
கொஞ்சம் செலவு பண்ணு, மிச்சத்தை பத்திரம் பண்ணி வை. இந்த 20,000 நம்மளுக்கு திருப்பி கொடுக்கணும்ல.
அவர் கோடீஸ்வரர், இதெல்லாம் கேட்கவா போறாரு?
அப்படி இல்லை, நம்ம கஷ்டப்பட்டதுனாலதான் 20,000 முன்பணமா கொடுத்துருக்காரு. அடுத்த மாசம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சு கொடுத்துடலான்னு நினைச்சிட்டு இருக்கேன். பார்த்து செலவு பண்ணு. செலவு பண்ண வேண்டாம்னு சொல்லல, பார்த்து செலவு பண்ணுன.
நீங்க சொல்லிட்டீங்கல்ல, கண்டிப்பாங்க நான் பார்த்து செலவு பண்றேன். ஐயோ சரி உள்ள வாங்க, முதல்ல சாப்பிடுதுல.
இல்ல, புள்ள தூங்கிட்டானா?
போங்க, புள்ள தூங்கிட்டான்.
சரி வா.
நீங்க சாப்பிடலையா?
இல்ல பசி இல்ல. சரி இந்தா அல்வாவும் பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிட்டுட்டு பூவை தலையில வச்சுக்க.
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க. சரி நீ முத உள்ள வாங்க.
சரி.
ஐயோ ஏன் சுகமா இருக்கீங்க? 20,000 ரூபாய் கிடைச்சிருக்கு. எங்க மாசம் மாசம் 20,000 ரூபாய் வந்துச்சுன்னா நம்ம பெரிய கோடீஸ்வரர் ஆயிருவோம்ல. அந்த செல்வசாரை விட நம்ம ரொம்ப பெரிய கோடீஸ்வரங்களா ஆயிருவோம்ல. ஏங்க நம்ம அந்த செல்வசாரை விட பெரிய கோடீஸ்வரங்களா ஆகணுங்க. நாம இனி ரெண்டு பேரும் சண்டையே போடக்கூடாதுங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்க போறேன். எங்க காலையில எங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாமா? எங்க அப்பா கிட்ட எங்க அம்மா கிட்ட எல்லாம் சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என் தம்பிலாம் அவ்வளவு சந்தோஷப்படுவான். 20,000 ரூபாய் கிடைச்சிருக்குன்னா அவ்வளவுதான். எங்க அப்பாக்கே ஒரு நாளைக்கு 500 ரூபாய் கிடைக்கும், அதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனா உங்களுக்கு 20,000 ரூபாய் கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான். எங்க அப்பா அவ்வளவுதான். எங்க அப்பா உங்க மேல இனிமே எவ்வளவு பாசம் வைப்பாங்கன்னு பாருங்களேன். இனி என் தம்பி உங்களை விடவே மாட்டான், உங்க கூடயே தான் வருவான். ஏங்க நீங்க போகும்போது என்ன என் தம்பி என்ன கூட்டு போறீங்களா? உங்களுக்கு ஒத்தாசையா இருப்பாங்க. ஏங்க அப்படியே அவனையும் கொஞ்சம் வளர்த்து விட்டுருங்க.
இப்போ வேண்டாம், பிற பார்த்துக்கலாம்.
இல்லைங்க, நீங்க தான் அவனுக்கு அப்பா மாதிரி. அதான் அன்னைக்கு உங்களை கொஞ்சம் மரியாதை இல்லாம பேசிட்டான், அது ஒண்ணும் தப்பா எடுத்துக்கிடாதீங்க. அதே நீங்க வேலை வெட்டிக்கு போகாம இருந்தீங்கல்ல, அதான் கோத்துல கை நீட்ட வந்துட்டான். அதே என் மேல உள்ள பாசம் தாங்க, உங்க பொண்டாட்டி மேல உள்ள பாசம் தான். அதே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னா அதை அவனுக்கு தாங்கிக்க முடியலங்க. நம்ம அக்கா இப்படி கஷ்டப்படுறாங்களே, நம்ம மாமா பொறுப்பு இல்லாம இருக்காங்களேன்னு கொஞ்சம் கோவப்பட்டுட்டான். நீங்க தப்பா எடுத்துக்கிட்டாதீங்க. அதுவும் உங்க மேல உள்ள பாசம் தான். நம்ம மாமா தான் இருந்தானே கோவப்பட்டான். நீங்க அவனுக்கு மாமா பாத்தீங்களா, அப்பா மாதிரி, அதை கோவப்பட்டுட்டான். ஏங்க இந்த 20,000 ரூபாயில எங்க வீட்டுக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுப்போமா?
இதுல கொஞ்சம் காருக்கு நிறைய செலவழிக்க வேண்டியது இருக்கு. ஆல் இந்தியா பெர்மிட் வாங்குறதுக்காக கொஞ்சம் பணம் தேவைப்படுது. அப்புறம் கார் ரொம்ப நாளா ஒரு ஓரமா நின்றுக்கிட்டே நின்றுச்சுது, அதை கொஞ்சம் சர்வீஸ் பண்ணணும், கொஞ்சம் பணம் தேவைப்படும். பிற பார்த்துக்கலாம்.
நீங்க சொன்னா சரியா இருக்கும். அதான் அடுத்த மாசம் 20,000 ரூபாய் தருவீங்களே, பாத்துக்கலாங்க. என் தம்பிக்கு ஒரு பிரேஸ்லெட் செஞ்சு போடலான்னு பார்த்தேன்.
முதல் சாப்பாட்டுக்கு பாரு. இன்னும் ஜபா படிப்பு இருக்குது, அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், வீட்டை ஒதுங்க வைக்கணுங்கிற. மழை பெஞ்சா ஒழுகுது, கூடாரம் போடணும், 1000 வேலை இருக்குது.
அது ஆமாங்க. எம்எல்ஏ இதுக்கப்புறம் இங்க வச்சிட்டு இருக்க கூடாது. நம்ம அம்மா வீட்டுக்கு கூட்டு போயிடணும். இல்லைன்னா வீட்டை சரி பண்ணுதேன், அதை பண்ணுதேன், இதை பண்ணுதேன்னு துட்ட பொருள் கறியாக்கிறோம். அப்படியே நம்ம அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும். ஐயோ, நீங்க உள்ள வாங்க.
பையன் தூங்கிட்டானா?
தூங்கிட்டாங்க, நீங்க உள்ள வாங்க.
தூங்கிட்டான் போலுக்கு.
ஆமாங்க, அவன் சீக்கிரம் தூங்கிட்டான் பாத்துக்காங்க.
சரி இந்தா பூ வாங்கிக்க.
ஏங்க முத காசை கொண்டாங்கங்க, பீரோல பத்திரமா பூட்டி வச்சிருந்தேன்.
சரி, நான் அம்மா காலையில தந்து விட்டுரு, மறந்துடாத.
சரிங்க, கார் சர்வீஸ் பண்ணிருக்கு தானே, தந்துடுறேங்க. முத கொண்டாங்க. ஏங்க இன்னைக்கு இருங்க, நான் எப்படி வரேன்னு மட்டும் பாருங்களேன். இனிமேல் நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். இங்க பாருங்க, இனிமேல் நான் உங்களை நல்லா பாத்துக்குவேன். சரிங்க, இப்ப பாருங்க நான் எப்படி வரேன்னு.
பூவை வாங்காம போற?
அதை நீங்க தான் வச்சு விடணும். நான் வாரேன்.
எப்படி தூங்குதான் பாரு, என்னையே மாதிரி. டேய் ராஜா, ராஜா ராணி வச்ச பேரு. அதுக்காகவே எனக்கு இந்த பேர் ரொம்ப பிடிச்சிருக்குடா. என் தங்க புள்ள தூங்குற அழகா பாரு, என்னையே மாதிரி. என் தங்கம், என் தங்கம். எட்டி ஒழுங்கா பக்கத்துல வந்துரு.
கருவப்பையில நீ என்ன பக்கம் கூப்பிடுதுன்னு எனக்கு தெரியும், அதுல நான் வர மாட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டேங்க, வா.
அன்னைக்கு அப்படித்தான் அந்த முடுக்குக்குள்ள நின்னுட்டு இருந்தேன், ஒண்ணுமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு.
கத்தாதடி, என் மானத்தை வாங்கிரும் புழுக்க.
அன்னைக்கு எனக்கு எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? தங்கங்களை பார்த்துட்டு 2 நாளா தூங்காம கிடந்திருக்கு.
அவிலுமா? நான் கூட தான் அதையே நினைச்சு நினைச்சு ஒரு வாரமா தூங்கல. இப்ப எவ்வளவு அதுக்கப்புறம் தான் என் கண்ணிலே படமாட்டேன்னு என்ன பார்த்தாலே தலைதறிக்க ஓடனிய.
கொன்னுவேன், பார்த்த வேலை அப்படி.
ஏடி, நம்ம ஊர்ல எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ஒரு 20 பிள்ளைகள் கிடக்கு பாத்துக்க.
சரி,
நீ முக்கியமானது இங்க தள்ளி வாயேன்.
முக்கியமானதா?
ஆமாட்டி, ரொம்ப முக்கியமானது இங்க தள்ளி வாயேன்.
ரொம்ப முக்கியமானதோ?
ஆமாட்டி, ரொம்ப முக்கியமானது பாத்துக்க.
சரி சொல்லுங்க.
நம்ம ஊர்ல எப்படியும் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா ஒரு 20 பிள்ளைகள் கிடக்கும் பாத்துக்க.
சரி,
அதெல்லாம் நாம முறி அடிக்கணும் மட்டி. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து முறி அடிக்கணும்.
அதனால் தாங்கள் இப்பொழுது சொல்ல வருவது?
எல்லாமே என்னே மாதிரி தான் மட்டி. ஒரு 20 காணும் இந்த ஊர் பிள்ளைங்க முறியடிக்கிற அளவுக்கு நம்ம ரெண்டு சாதிச்சு காட்டணும். ஓகே, எங்க பார்த்தாலும் இங்க ஏன் குட்டியாதான் மட்டும் இருக்கணும். பார்த்தாலே சொல்லும் கரோப்பைய மோயன் போறான் பாரு அப்படின்னு சொல்லுற அளவுக்கு தெருவுக்கு ரெண்டு மேய விட்டுறணும். புரியுதா?
எல்லாருக்கும் கன்ஃபியூஸ் ஆகணும் டி. ஆமா, அந்த கருவேப்பிலுக்கு மொத்தம் எத்தனை தான் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு நாம ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருக்கணும் டி, சரியா?
அப்போ வேலை வெட்டிக்கெல்லாம் போக கூடாது.
உங்ககிட்ட தாண்டி இருக்கணும்.
எனக்கு அதான் பிடிக்கும். அதான் உங்க அப்பா கரியட்ட போறாவல, அது போதும். 100 ரூபா கிடைச்சாலும் போதும்.
ஆமாட்டி, 100 ரூபா கிடைச்சா போதாதா என்ன?
எப்படியோ பிள்ளைகளை பார்க்கறது ஜவா இருக்கா, அதெல்லாம் பார்த்துக்கிடுவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்தியல?
அப்புறம் என்ன நீயே சொல்லிட்ட வாயா.
கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
ஏடி, உன் கூட எப்போ வாழணும்னு ஆசையா இருக்குட்டி. நம்ம சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டே.
சரி, இன்னும் 2 வருஷத்துல முடிச்சிருமா?
2 வருஷமா? அவ்வளோலாம் வேண்டாட்டி, நம்ம சீக்கிரம் முடிச்சிருவோம்.
சரி.
என் செல்லம், என் பொப்பிக்கிட்டு செல்லம், உன் கூட இருக்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாரு. 100 ரூபா கொடுத்தா போதுமா, வாழ்ந்துருவாளாம். அது எப்படி உனக்கு போதும்?
அதான் இந்த கருவப்பை என் கூட இருப்பானே.
நான் உன் கூட இருந்தா
எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, எனக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையானே விலை மதிக்க முடியாத சொத்தா தெரிகிறது நீங்க மட்டும்தான். அப்பேற்பட்ட சொத்தே நீங்க எனக்கு கிடைக்கும் போதே மற்றதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே. விலை மதிக்க முடியாத இப்போ நீங்க தானே. கிடைப்பீங்களோ மாட்டீங்களோ, அப்போ நீங்க தானே எனக்கு முக்கியமான சொத்தே. காசு பணம் வேணா ஈஸியா கிடைச்சிரும், விலை மதிக்க முடியாத மனசும் நம்ம விரும்பினவரும் அதுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் வேணும்ல. ஒருவேளை இந்த கருவப்பையை எனக்கு சொந்தமா கிடைச்சிட்டானா அப்ப எனக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்குன்னு தானே அர்த்தம். அதிர்ஷ்டத்துக்கு முன்னாடி பணம்னா ஒண்ணுமே இல்லையே. நம்ம விரும்பினது உடனே நம்ம கையில கிடைச்சிட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். விரும்பின பொருளே நம்ம கையில இருக்கும்போதே மற்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. யோசித்து பாருங்க, என்கிட்ட இப்ப கோடி கணக்குல பணம் இருக்குது. ஆனா நீங்க என் கூட இல்லைன்னா இந்த மனசு மொத மொத ஆசைப்பட்டது நீங்க தான். நீங்களே இல்லாம கோடிக்கணக்குல என்கிட்ட இருந்தா அதனால எனக்கு என்ன பிரயோஜனம்?
ஏன்டி ராணி, உனக்கு என்ன அவ்வளோ பிடிக்குமாட்டி?
பிடிக்குமாவா? நான் பசியோடு இருக்கும் போதெல்லாம் எனக்கு போண்டா அதிரசம்லாம் வாங்கி கொடுத்தது நீ தானே.
அடி பாதாத்தி, அப்போ அதுக்காக என்ன பிடிக்குமா?
லூசு கருவாப்பையில. அப்படி இல்ல, இத்தனை பேர் இந்த ஊர்ல இருக்காங்க, யாருக்கா தோணுச்சுதா உனக்கு என் மேல பாசம், அந்த பாசம் காதலா மாறிச்சுது அன்பு, அதனால எனக்கு ஒண்ணு பிடிக்கும். என் மேல மொத மொத பாசம் வச்சது நீ தானே, அதனால எனக்கும் உன் மேல ரொம்ப பாசம்,
ரொம்ப பாசமாடி.
ரொம்ப பாசம்.
சரி, அப்பனா ஒண்ணு வந்து கூடு பாப்போம். என்னடி வாங்க, பாசம் இருக்கு நல்லா, நச்சுன்னு ஒண்ணு குடு பாப்போம்.
சரி, தங்கம் கழுவி வருதா?
இல்லையேட்டி, தங்கங்கல்வியை காணுமா ஐயா? அடி பாவி, நான் திரும்பி இருக்கும்போது கொடுத்துருக்க. இப்போ குடுடி.
என்னை இறக்கி விடு.
நீ குடு, நான் இறக்கி விடுதேன்.
வேணாம்.
குடுடி, அடி குடுடி.
நீங்க கொடுக்க மாட்டீங்களோ?
தங்கங்கல்வி வருதான்னு பாரு.
வரல, கொடுக்கலாம்.
காதல் நினைவுகளே எந்தன் கண்களை மூடுதே, கனவுக்குள் மூழ்குதே,
குடுடி.
முடியாது, விட்டுருங்க.
குடுடி.
என்ன விட்டுருங்க சொல்லிட்டேன்.
முடியாதுன்னு சொல்லிட்டேன். குடுடி, குடுடி எனக்கு.
கரபில உலக இறங்கி விட்டு சொல்லிட்டேன். அடுபட்ட பயவுல ரெண்டு பேருக்கு வேலை வெட்டி இல்ல. தெருல எல்லா அக்கா போரும் நடக்க முடியுது. ஓடுங்க சொல்லிட்டேன். ஓடி இல்லாம
ஓடியே ஆகணும் டி.
தங்கங்களே, நாங்க ஓடி போயிட்டோமே ஊர் முழுக்க சொல்லிரு. மொத கரோப்பை அப்பா இருக்கான் பாரு, கசப்பு கடைக்காரன், அவன்கிட்ட தான் சொல்லிட்டு வரேன், பாத்துக்கிட்டே இரு. மொத அவர்கிட்ட தான் சொல்லணும். உங்க மவன் அந்த ராணி பிள்ளை இழுத்துட்டு ஓடிட்டான்னு சொல்லுங்க. நம்ம ஓடிருமா?
ஆமாட்டி, ஏற்கனவே நம்ம பிளான போட்டிருக்கோம். ஆமா, ஓடிடுவோம் வா.
என்ன பிளான் போட்டிருக்கியா? போக போக தெரியும். போக போக தெரியுமா? ஆமா, போக போக தெரியும்.
மனசே மனசே துடிக்குது மனசே, மனம் விட்டு பேச துடிக்குது மனசே, மனசே மனசே துடிக்குது மனசே, மனம் விட்டு பேச துடிக்குது மனசே.
எப்பெல்லாம் கனவு கண்ட, எவ்வளவு சந்தோஷமா இருந்த. நான் மட்டும் போதுன்னு சொல்லுவா, காசு பணம் வேண்டான்னு சொல்லுவா. கத்தி கூட அழ முடியலையே.
மனம் நினைத்த வாழ்க்கை இல்லை, இங்கு கிடைத்த வாழ்வும் தொல்லை. தினம் முட்டி மோத மூச்சு வாங்கவும் ஜென்மம் போதவில்லை, எல்லாம் கனவா? நினைத்த வாழ்க்கை இல்லை, இங்கு கிடைத்த வாழ்வும் தொல்லை. தினம் முட்டி மோத மூச்சு வாங்கவும் ஜென்மம் போதவில்லை.
என்னங்க?
வா வா.
என்னங்க? என்னங்க, நான் எப்படி இருக்கேன்?
நல்லா இருக்க.
என்னங்க?
ரொம்ப அழகா இருக்க, அழகு போல இருக்க.
தெரியும், என் அழகுல மயங்கிருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
அதே
நீங்க ஒன்னும் பேச வேண்டாம்.
இல்ல, அது வந்து
நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம். ரொம்ப நாள் ஆச்சுல.
இல்ல, 4 மணிக்கு வண்டி எடுக்கணும். அதான் ரொம்ப டயர்டா வேற இருந்ததே.
எப்படி உங்க டயர்டை போக்கணும்னு எனக்கு தெரியும்.
இல்ல, தம்பி தூங்குறான் பாரு.
அவ்வளவுதானே, இப்ப பாருங்க. போதுமா?
அதே
என்ன?
ஒன்றும் இல்லை.
இல்லை நனவா வாழ்க்கை பூவா முட்கள் தீவா. மனசே மனசே துடிக்குது மனசே, மனம் விட்டு பேச துடிக்குது மனசே.
இந்த வெள்ளச்சி தான் வேணும்னு ஒத்தக்கால நின்னு கட்டிக்கிட்டீங்கல்ல? என்னங்க?
என்னம்மா?
அணைச்சுக்கோங்க.
சரி, லைட்டாக வைக்க இல்லையா?
ஆமால.
சரி, லைட்டாக வச்சுட்டு வா.
தெரியும் நீங்க உடனே மயங்கிடுவீங்கன்னு. என்னங்க, நாளைக்கு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டா?
எதுக்கு?
எங்க அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு வந்தாதான் எனக்கு இவன் நிம்மதியா இருக்கும். உங்களுக்கு 20,000 ரூபாய் கிடைச்சிருக்குல்ல, அதை எங்க அம்மா கிட்ட சொன்னாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். எங்க அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? எங்க அம்மா கிட்ட, எங்க அப்பா கிட்ட, என் தம்பி கிட்ட எல்லாம் போய் என் புருஷனுக்கு நிறைய சம்பளத்துல வேலை கிடைச்சிருக்குன்னு சொன்னாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். அவங்க எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? இனி பாருங்களேன், உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. என் மாப்பிள்ளை என் மாப்பிள்ளைன்னு உங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அப்ப பாருங்க, எங்க அம்மா அப்பா கூட உங்களுக்கு தெரியும். அவங்களை திட்டிகிட்டே இருந்தீங்களே, அவங்க உங்க மேல உள்ள அக்கறையில தான் அப்படி திட்டுவாங்க. இப்ப நீங்க கை நிறைய சம்பாத்தியம் பண்றது எப்படி? எங்க அம்மா அப்பா சொல்லி தானே. என் அம்மா புருஷன் நல்லா இருக்கணும், வேலை வெட்டிக்கெல்லாம் போகணும் அப்படின்னு அவங்க சாப்பிடாம உபவாசம் இருப்பாங்க தெரியுமா? என்ன அது எல்லாமே உங்க மேல உள்ள பாசத்துலதான்.
சரி.
ஏங்க, நான் எப்படி இருக்கேன்? என்னை பார்த்து சொல்லுங்க.
அழகா இருக்குடி.
கராப்பையில நம்ம அந்த வயக்காட்டு வழியா போமா, அங்க நிறைய நெல்லு முளைச்சிருக்குது. நான் உனக்கு நிறைய உருவி தரேன்.
அழகா இருக்குடி.
அழகா இருக்கேனா? இருக்கட்டும்.
ஓ, கொஞ்சம் இடுப்பா கிளிக்கிட்டா.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
எட்டி அப்படி சொல்லாதடி.
கருப்பையில கையும் காலையும் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
இங்க வாடி, உன்னை அள்ளி அணைக்கணும் போல இருக்குது.
உங்களுக்கு சொந்தமானவ தானே, மெதுவாவே அள்ளி அணைச்சுக்கலாம்.
இல்லடி, இப்பவே அள்ளி அணைக்கணும். இங்க வா.
இன்னும் என்னடி வெயிட்டிங்க? வா சீக்கிரம்.
ஐயோ பொறப்பையில பொறக்காதீங்க, வந்துகிட்டு தானே இருக்கேன்.
ஐயோ சீக்கிரம் வாடி.
ஐயோ ஏன் இவ்வளவு அவசரம்?
ஐயோ அது
போங்க, நீங்க ரொம்ப மாசம்.
எங்க நின்னா? ஆமா ஐயோ
மனம் நினைத்த வாழ்க்கை இல்லை, இங்கு கிடைத்த வாழ்வும் தொல்லை.
சரி வா.
வாங்கவும் ஜென்மம் போதவில்லை, எல்லாம் கனவா.
ஏங்க, உங்களுக்கு அடுத்து பொண்ணு வேணுமா பையன் வேணுமா?
இல்ல குழந்தையே வேண்டாம்.
ஐயோ ஏங்க அப்படி சொல்லாதீங்க.
இல்ல இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலாம்.
ஐயோ ஏன்? எங்க அம்மா வேற இன்னொரு குழந்தை பிறந்தா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு குழந்தை பிறந்தா உன் புருஷன் திருந்திருவாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
திருந்த அளவுக்கு நான் என்ன பண்ணேன்?
அதாங்க, வேலை வெட்டிக்கெல்லாம் போகாம வெட்டியா குடிச்சிட்டு இருந்தீங்கல்ல, அதுக்கு.
அதுக்கு காரணமே உன் குடும்பம் தானடி. தெரியாத உன்னை என் தலையில கட்டி என்னை நடுத்தரில் கொட்டிக்காரனாக்கி விட்டுட்டீங்களே.
அத்தா அம்மா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இன்னொரு குழந்தை பிறந்தா எல்லாம் சரியாயிரும், உன் புருஷன் திருந்திருவாரு, நானும் தினமும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதான் கேட்டேன், உங்களுக்கு பொண்ணு பிடிக்குமா பையன் பிடிக்குமா?
இப்போதைக்கு எதுவும் வேண்டாம், சொன்னா கேளு. ஜபால கரையத்துனதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்.
அவ தானே, அதான் நிறைய பேர் பொண்ணு கேட்டு வராங்களே, அதுக்கும் நம்ம குழந்தை பத்துக்கிறதுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கு?
வேண்டாம், நல்லா இருக்காது. அவளை எவ்வளவு வேலை தான் செய்வா.
ஐயோ
பாவம், ஒரு நேரத்துல சும்மா ஊர் சுத்திட்டு அலைஞ்சா. இப்போ வீட்டு வேலை அத்தனையும் அவ இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருக்கா. போத குறைக்கு நாம பெத்த புள்ளைய அது தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கு. இதுல இன்னொன்னு பெத்த அவ கையில கொடுத்து அவளை கிளவி ஆக்கணுமா? பாவம், படிக்கவும் முடியாம வீட்டு வேலையும் பார்க்க முடியாம அது சந்தோஷம் இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கு. வேண்டாம்.
ஐயோ, அப்படி ஒண்ணும் அவ செய்யலைங்க. அவ அப்படி என்ன வேலை பார்க்காங்க? வீட்டுல ஒரு வேலை கிடையாது. அந்த தங்கங்களை கூட உட்காந்து எப்ப பாருங்க தெருல உட்காந்து அரட்டை தான் அடிக்கா.
தெரியும், அரட்டடிக்கா. அப்படியே பிள்ளைக்கு சோறை உருட்டிக்கிட்டே அரட்டடிப்பா. அதுவும் ஒரு வேலை தானே.
அதே அவ கிட்ட தான் அவன் சாப்பிடுதான், நான் என்ன பண்ணட்டும்?
துணி துவைக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது, பாவம் அவ ஒன்றுத்துல எந்த வேலையுமே செய்ய மாட்டா. இப்ப மாடு மாதிரி வேலை பார்க்கா. இதுல இன்னொன்னையும் பெத்து அவ கையில கொடுத்து அவளுக்கு என்ன தலை இழுத்தா? அவளுக்குன்னு வாழ்க்கை வேண்டாம். அவ அன்னைக்கு எக்ஸாம் எழுதணும் திருநெல்வேலியில போய். அன்னைக்கு நம்ம பிள்ளையால அவ எழுத முடியாம போயிட்டு விடவே மாட்டேன்னுட்டான். நீயாவது புள்ளைய வாங்கியிருக்கலாம், நீயும் வாங்க மாட்டேன்னுட்ட. கடைசி அந்த எக்ஸாம் போச்சுதே. வேண்டாம், அந்த தப்பையும் பண்ண வேண்டாம். அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்.
இல்லைங்க, நீங்க திருந்தணும்னா இன்னொரு குழந்தை வேணுங்க. எங்க அம்மா வேற அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு குழந்தை வேணும்னு. எங்க அம்மாக்காவது ஒண்ணு பெத்துக்கலாம்ல.
ஏன் இப்போ உங்க அம்மா வந்து பாத்துட்டு இருக்காங்க? ஏன் இந்த மூத்த பிள்ளை உங்க அம்மாவை பாத்துட்டு இருக்காங்க? ஜபா தானே பாத்துக்கிட்டு இருக்கா?
அது அதான் எங்க அம்மா வீட்டுக்கு போனா எங்க அம்மா தானே பாக்காங்க.
வேண்டாம், சொன்னா கேளு.
ஏங்க இன்னொரு குழந்தை இருந்தா நீங்க திருந்திருவீங்கங்க.
இப்ப என்ன உன்னை நினைக்கணுமா வேண்டாமா?
அதான் கேக்குறேன், பொண்ணு வேணுமா பையன்?
இல்ல, எனக்கு இப்ப குழந்தை வேண்டாம். நான் இன்னும் ஒன்னும் லைஃப்ல செட்டில் ஆகல, வேண்டாம்.
இல்லைங்க அம்மா.
எனக்கு தூக்கம் வந்து என்ன தூங்க விடு.
சரி சரி. ஏங்க நாளைக்கு காலையில 4 மணிக்கு நீங்க போகணும்ல?
ஆமா,
அந்த 20,000 எடுத்துட்டு போகணுமா, 10,000 மட்டும் கொண்டு போனா போதுமா?
10,000 மட்டும் கொண்டு போனா போதும்.
ஏங்க நான் வேணா மிச்ச 10,000 எங்க அம்மா கிட்ட கொடுத்து வைக்கட்டுமா?
எதுக்கு?
இங்க இருந்தா தொலைஞ்சிடக்கூடாதுல்ல. ஏங்க அப்பப்போ உங்க தங்கச்சி வேற ஊர்ல மட்டும் பிள்ளையெல்லாம் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரா, அதான் அவ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரெல்லாம் கூட்டிட்டு வரா. உங்க அப்பா வேற அப்பப்போ திறந்து போட்டு போயிடுறவ.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இருக்கட்டும். இங்க அவசரத்துக்கு வேணும், அதுக்காக உங்க வீட்டுக்கா போய்கிட்டு இருக்க முடியும்? வேண்டாம்.
இல்லைங்க, எங்க அப்பா அந்த 10,000 வட்டிக்கு கொடுத்தாருன்னா நமக்கு திரும்ப கிடைக்கும் போது 10,000-ஓட கூட கொஞ்சம் பணம் கிடைக்கும். அதே பீரோல இருந்தா சும்மா தானே இருக்கும். அதான் சொன்னேன்.
சொன்னா கேளு, அவளுக்கு ஒரு 500 ரூபா கொடுக்கணும் காலையில, ஜபாக்கு கொடுத்துரு.
500 ரூபாயா? எதுக்குங்க ஜபாலுக்கு எதுக்குங்க 500 ரூபா?
இங்க பாரு, அவ காலேஜுக்கு போய்கிட்டு இருக்கா, போட்ட துணியே போட்டு போய்கிட்டு இருக்கா. ஒரு துணிமணி கூட அந்த பிள்ளைக்கு நான் எடுத்து கொடுக்கல இத்தனை வருஷத்துல. சொன்னா கேளு, அது வாலிய பிள்ளை, ஒரு நகை நட்டு இல்ல, ஒரு நல்ல துணிமணி இல்ல. பாக்குறவன் எனக்கு என்னெல்லாம் பேசுறான் தெரியுமா? கூட பிறந்தால வீட்டுல அந்த லட்சணத்துல வச்சுட்டு வட்டிக்கு பணம் கொடுத்து நீ என்ன பண்ண போற?
இல்லைங்க, 10 நாள் ஒரு மாசமா வீட்டுல சும்மா இருக்கும். அந்த நேரத்துல ஒரு வட்டி கிடைக்கல, அந்த வட்டியை வாங்கி வேணா நம்ம ஜபாக்கு கொடுக்கலாங்க. துணிமணி தானே எடுக்கணும். என்கிட்ட கூட ஏகப்பட்ட பழைய சேலெல்லாம் இருந்துச்சு, அதை வேணா அவ கட்டிக்கிட்டுமே.
அவன் எதுக்கு உன் பழைய செடியெல்லாம் கட்டணும்?
வேஸ்டா தானேங்க போகும். அதுல வச்சு விட்டா தச்சு போட்டா போடட்டும், அப்படி இல்லைன்னா தாவாணி மாதிரி தச்சு போனாலும் போடட்டுமே. வேஸ்டா தானே போகுது. எங்க பணத்தை மிச்சம் பிடிக்கணுங்க. நான் பேசாம எங்க அப்பா வீட்டுல கொண்டு கொடுத்துட்றேன், அவங்க வட்டி கொடுக்கட்டும். நீங்க இங்க இருந்தா கறி ஆக்கிருவீங்க. உங்க அப்பா கிட்ட கூட என் தங்கச்சிட்ட கூட சொல்லி கறி ஆக்கிருவீங்க. உங்க புத்தி பத்தி எனக்கு தெரியாது. என் செல்ல இல்ல, என் தங்கம் இல்ல, சொன்னா கேளுங்க, நான் சொன்னா சரியா இருக்கும்.
என்னமோ பண்ணி தொலை.
இப்பதான் என் செல்ல புருஷன், என் சொல்லுக்கெல்லாம் ஆடுற புருஷன். இப்பதான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னதான் பகல் முழுக்க ஓடி சந்தோஷமா ஆடினாலும் இந்த இரவுன்னு ஒண்ணு வந்து பாடா படுத்துதே. பகல்ல எப்படியாவது மறைச்சுக்கிடுத, ஆனா ராத்திரி ஊர்ல மட்ட நினைவுகள்லாம் இப்பதான் வருது. இது தமிழே, நீ எங்கிட்ட இருக்க? ஏன்டி எங்களை பார்க்க வரல? நாங்க இங்க என்ன பாடுபடுதுன்னு உனக்கு தெரியமாட்டே. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வாழ்க்கைலாம் எப்படி மாறி போயிருக்குன்னு உனக்கு தெரியமாட்டே. இங்க ஒவ்வொருத்தி என்னென்ன நரக வாழ்க்கை வாழ்றோன்னு உனக்கு தெரியமாட்டே. எங்கிட்டே போன? நீ அது சந்தோஷமா இருக்கியா? நீ யாரு சந்தோஷமா இருக்கியா?